எப்படி இருக்கீங்க?
Welcome back.
Thank you.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். என்ன எப்படி போச்சு தலை வீக்?
போச்சு.
ம்.
என்னன்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா நடந்ததையும் பார்த்துருப்பீங்க.
இங்கே நான் இருக்கும்போது என்ன நடந்துச்சுங்கிறது நான் இருக்கும்போதே எனக்கு தெரியும்.
ஏன்னா அவங்க வந்த உடனேயும் ஆதிரைக்கு தான் பேர் ரொம்ப கெட்டு போச்சு, அது இதுன்னாங்க. I was like, ஓ இதானடா நடக்கூடாது இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ சொல்லிட்டு இருந்தேன்.
நீ உனக்கு நடக்கக்கூடாதுன்னு தானே இருந்த? யோசிச்சு பாரு.
என்னால் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும்போது எவ்வளோ கில்ட்டியாக இருக்கும்ன்றது உனக்கு புரியலை.
ஓகே.
சிரிச்சுனே இருக்கிறதுலையே வந்துட்டு ஒரு சர்க்காசம் தெரியுது,
அப்படியா?
நல்லா தெரியுது.
சரி, எதுவுமே பண்ணலன்னு சொன்னியே, சிரிப்பு வந்துச்சு.
என்ன பண்ண அப்படி?
சி, நீ என்கிட்ட என்ன பேசியிருப்ப, நான் உன்கிட்ட என்ன பேசியிருப்பேன், நான் உன்கிட்ட எப்படி இருந்தேன், நீ என்கிட்ட எப்படி இருந்த, இது நமக்கு தெரியும்.
ம்.
ஓகேவா? இது யார்கிட்டயும் நான் ஒவ்வொருத்தவங்க கிட்டயா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அது எல்லாத்தையுமே வந்து உன்னோட இப்போ கரண்ட் கேமுக்காக என்ன அந்த மாதிரி பண்ணிருக்க வேணாமோ அப்படிங்கிறது தான் அது ஒண்ணுதான்.
அதுதான் நான் வந்து எதை சொல்கிறேன்னு எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் சொன்னால் அப்போ நான் வந்து எதுன்னு நான் சொல்ல முடியும். கனிக்கிட்ட சொன்னது நான் மோஸ்ட்டாக நான் ஆதிரை கிட்ட இதுதான் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்லேருந்து.
எதுதான் வேணாம்?
அவளுக்கு ஃபீலிங்ஸ் ஒரு மாதிரி க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
என்ன ஃபீலிங்ஸ் கிரியேட் ஆச்சு? நான் என்ன உன்கிட்ட அப்படி சொல்லிட்டேன்?
நீ என்கிட்ட வந்து you are my strength and you are my வீக்னஸ்ன்னு சொன்ன ஒரு வார்த்தை.
அது ஒன்று சொன்னேன். அதுல என்ன ஃபீலிங்ஸா உனக்கு வேற மாதிரி நான் எனக்கு மாறினதா தெரிஞ்சிருச்சு?
இல்லை, எனக்கு அது வந்துட்டு என்னதான் வந்துட்டு ஃபுல்லாக என்ன டிபெண்ட் பண்ணி என்னை பொறுத்து.
அப்படி கிடையவே கிடையாது. உனக்கு அப்படிதான் தெரிஞ்சதா எஃப்ஜே? எனக்கு சீரியஸா எனக்கு தெரியல. ஆக்சுவலா நான் அதை சொன்னேன், இல்லைன்னு சொல்ல. நீ என்னோட ஸ்ட்ரென்த்துன்னு நான் ஏன் ஃபீல் பண்ணேன்னா, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள நீ ஒரு பயங்கரமான கம்ஃபர்டபுளான பர்சன், என்னோட வைபுக்கு எல்லாத்துக்குமே.
ம். ம்.
ஓகேவா? எனக்கு இங்க வந்ததுல இருந்து உன் கூட பயங்கரமா செட் ஆச்சு. ஆனா நீயே அதை வந்து வேற மாதிரி பேசி வேற மாதிரி பண்றேங்கிறப்போ அதை என்னால ஏத்துக்கவே முடியல. இவனா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இல்லை அது நான் அதை கூட வந்துட்டு நான் வந்து பேசி ஆதிரைக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு அப்படிலாம் ஏன் வாயால நான் சொல்லல. என்கிட்ட வந்து கேட்கும் போது அப்போதான் ஆதிரை நான் போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு ஆதிரை இப்படி பண்ணிட்டா ஒரு நாளும் நடக்கல.
எஃப்ஜே, நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்திருக்கேன் எஃப்ஜே.
நான் ஷுவராக சொல்லுவேன், நீ காலையில் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்டுக்கோ.
எனக்கு எஃப்ஜே, நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஓகே? இல்லை இது நீ கேட்கலையோ இல்லையோ.
நான் ஏன் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கணும்? நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.